பொருத்தனை பண்ணின பெத்தேலில் உனக்கு தரிசனமான தேவன் நானே. இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தாரிருக்கிற தேசத்திற்கு திரும்பி போ என்று சொன்னார் என்றான்.
போதும். திருப்பி ஆண்டவரே வராரா, சொன்னவரே திருப்பியும் திரும்பி போ, நான் தான் உங்க ஆளு, நீ திருப்பி வாப்பா போதும் அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துல வந்து அவன் என்ன சொல்றான்னா, அடுத்த அதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா, நான் வெறுமையாக தான் போனேன். அதாவது இந்த வருஷத்தை நான் வந்து எனக்கு இந்த ஐடியாலாம் இருக்கும்னு எனக்கு தெரியாது. இந்த வருஷத்தை நான் ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் அப்படிதான் நினைக்கிறேன், இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் வந்து நான் நினைச்சதை விட என் கையில் இப்போ நிறையா கொடுத்துருக்கிறாரு. ஹல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லலாம், நான் நினைச்சதை விட கர்த்தர் என் கையில் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, சொல்லிடுங்க, வாங்கிடுவோம், முடியறதுக்குள்ள வாங்கிடலாம். ஒன்று நான் வந்தேன், ஆனால் என் கையில் கர்த்தர் இன்னைக்கு அதிகமாகவே கொடுத்துருக்கிறார். அதே தான் யாக்கோபு சொல்கிறான், சரி நீங்கள் என்னை திரும்பி வர வச்சுட்டீங்க ஆண்டவரே, திரும்பி வான்னு சொல்லிட்டீங்க, நான் கிளம்புறேன். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்கிறான். 32வது வருஷம், 32வது அதிகாரம் 10.
அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல.
சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல, கோலும்
நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன்.
இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன்.
இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன்.
ஹல்லேலூயா. அவன் பார்த்து என்ன சொன்னா, இந்த தயவுக்கும் இந்த சத்தியத்துக்கும் நான் வந்து பாத்திரம் அல்ல. அதே தான் ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிச்சு சொன்னதான், நம்ம அந்த ஆசீர்வாதத்துக்கு 2024 ஸ்டார்ட் பண்றப்போ இப்போ கையில இருக்கிற ஆசீர்வாதத்துக்கு நம்ம தகுதியானவர்கள் அல்ல. எத்தனை பேருக்கு விளங்குச்சுன்னு தெரியல. 2024 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனால் நான் முடிக்கிறப்போ அந்த ஆசீர்வாதத்துக்கு நான் பாத்திரமான அல்லன்னு மட்டும் எனக்கு தெரியுது. அதாங்க நன்றி உணர்வு. நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து நன்றின்னு சொல்ல மட்டும் போதாது, நான் அதுக்கு தகுதி இல்லை ஆண்டவரே, அதை நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க. யாக்கோபா தான் சொல்கிறான், என்னை திரும்பி வர பண்ணினீங்க, ஆனால் நான் போகும்போது ஒன்றும் இல்லாமல் போனேன். தேவரே நீர் பாராட்டின தயவுக்கும் சத்தியத்துக்கும் நான் ஒரு துளி கூட நான் பாத்திரவானே இல்லை. ஹல்லேலூயா. நெஞ்சில் கை சொல்லலாமா? ஆண்டவரே நீங்கள் பாராட்டின தயவுக்கும் சத்தியத்துக்கும் நாங்கள் பாத்திரவான் அல்ல, என் வீடும் பாத்திரவான் அல்ல. நீங்கள் அதிகமாய் ஆசீர்வதித்த உங்கள் மகா பெரிய அன்பிற்காய் நன்றி. அந்த இடத்துல கூட எங்கள் மக்கள் நிறைய நன்றி சொல்கிறாங்க ஆண்டவரே. அந்த இடத்துல கூட ஒரு மனுஷனை வச்சு தான் ஆண்டவர் நம்மளை வந்து உருவாக்குவார். அந்த 2024 யாருக்கு எல்லாருடைய ஃபேமிலியிலும் ஒரு மனுஷனை வச்சு ஆண்டவர் நம்மளை உருவாக்கியிருப்பார். நமக்கு துன்பத்தினாலும் சரி, அந்த நன்மையினாலும் சரி. இந்த யாக்கோபும் அந்த அந்த ப்ராசஸ் முடிகிற வரையும் ஒரு மனுஷன் அவனை பாடாப்படுத்தினார், லாபான்னு ஒரு மனுஷன். அப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, அவனை திரும்பி வா அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, லாபான் உனக்கு செஞ்சதை நான் பார்த்தேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த 24ல ஒரு மனுஷன் உன்னை பாடாப்படுத்தினான் பார்த்தியா, அந்த மனுஷனை நான் பார்த்தேன். அந்த மனுஷனா கூட இருக்கலாம், அது வேலையா இருக்கலாம், அது என்ன வேணாலும் இருக்கலாம், அது பொருள் எதுனாலும் இருக்கலாம், அதை நான் பார்த்தேன். அதை மட்டும் நான் அண்டர்லைன் பண்ணி சொல்றேன். 31ஆம் அதிகாரம் 12வது, 31 12வது வசனம்.
அப்பொழுது அவர், உன் கண்களை ஏறெடுத்துப் பார், ஆடுகளோடே கோழியும் கெடாக்களெல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன்.
லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன் அப்படின்னாரு.
செய்கிற யாவையும்
அவன் அந்த லாபான் என்ன செஞ்சார்னா, அவனோட சம்பளம் நிறைய வேலை வாங்கிட்டு அவனுக்கு சம்பளம் கொடுக்கல. இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு வேற பொண்ணு கொடுத்தாரு. இந்த மாதிரி நிறைய விஷயம் அவர் பண்ணிட்டே இருந்தார். அவர் அவன்கிட்ட இருந்து மந்தையை இவன் எடுத்தாரு, களவானார், எல்லாமே பண்ணாரு. ஆனாலும் இது யாக்கோபுக்கு தெரிஞ்சுமே அவன் வந்து அமைதியாக தான் அந்த இடத்துல இருந்தான். ஏன்னா ஆண்டவர் திருப்பி அவனை வர சொல்ற அளவுக்கு அவன் அங்கேயே தான் இருந்தான். அந்த பொறுமையை அவன் கடைப்பிடிச்சிட்டே இருந்தான். அந்த 2024ல நீங்க நிறைய இடங்கள்ல ஒரு மனுஷனால் சோதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல நீங்க பொறுமையா இருந்திருக்கவே முடியாது. அது ஆண்டவர் நம்மளை பொறுமையா இருக்க வச்சு இந்த 2024 முடிக்க வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த லாபான் கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து யாக்கோபுக்கு வந்து தீமையை செய்ய மட்டும் நினைச்சிடாத, எச்சரிக்கையாயிரு அப்படின்ட்டு. நான் கூட சொன்ன பார்த்தியா, தீமை நமக்கு நடந்திருக்கும், ஆனா கர்த்தரோட பார்வைக்கு அது நன்மையா முடிஞ்சிருக்கும்னு சொன்ன பார்த்தீங்களா. அந்த லாபான் கிட்ட ஆண்டவர் போய் சொல்றாரு, இங்க பாரு, யாக்கோபு மேல நீ எந்த கையும் வைக்க கூடாது, இவ்வளவு நாள் நீ பண்ணது எல்லாத்தையும் நான் பார்த்தேன், ஆனா தீமையை மட்டும் அவனுக்கு நீ செய்யவே கூடாதுன்னு சொல்லி எச்சரித்தார். அதை வாசிக்கலாம்.
அன்று ராத்திரி தேவன் சீரிய தேசத்தனாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார்.
எச்சரிக்கையாயிரு என்றார். 24வது வசனம், 31, 24, அதுக்கப்புறம் 29.
உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடே நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார்.
எச்சரிக்கையாய் என்று. அப்போ ஆண்டவர் வந்து யாக்கோபு திருப்பி வர பண்ணப்போ லாபான் பிரச்சனை பண்றதுக்காகவே வந்தான். ஆனாலும் ஆண்டவர் வந்து நம்முடைய எதிராளி கிட்ட சொப்பனத்துல போய் நம்மளை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க ஆண்டவருக்கு உண்மையா இருந்திருந்தீங்க, இருக்கிற குடும்பம் இருக்கிற பிள்ளைகளா இருந்தா உங்களுக்கு எதிராக வரவங்களை கர்த்தர் தடை பண்ணுவார். அவங்க சொப்பனத்துல போய் கூட கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. ஏன்னா இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு தீமை செய்த மனுஷங்க ஒரு டைம்ல என்னடா அடிச்சுட்டே இருந்திருப்பாங்க நம்மள. ஒரு டைம்ல வந்துட்டு என்னடா நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு இருக்கும். அப்ப பார்த்தா யோசிச்சு பார்த்தா என்ன ஆண்டவரே இவன் இந்நேரத்துக்கு நம்ம அடிச்சு காலியாகி இருக்கணுமே அப்படின்னு நம்ம நினைச்சிருந்திருப்போம். அந்த இடத்துல அவன் இல்லாமே போயிருந்திருப்பான். அப்போ இந்த வருஷம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஒருவேளை ஆண்டவர் போய் பயமுறுத்தினாலும் பயமுறுத்திருப்பாரு, அவனை தீமையை மட்டும் நீ செஞ்ச அவ்வளவுதான் அப்படின்னு. ஏன்னா அவன் என்ன சொன்னான், உன் தேவன், உன் தகப்பனுடைய தேவன் என் கனவுல தோண்டி அப்படி கிளியராகவே ஆண்டவர் காமிப்பாரு, என் பிள்ளை மேல நீ கை வச்சுன்னா அவ்வளவுதான். ஸோ அந்த நன்றி உணர்வு இன்னைக்கு நமக்கு இருக்கணும். இந்த 2024 பல மனிதர்களால் நம்ம சோதிக்கப்பட்டிருக்கலாம், ஒரு சில மனிதர்களால் நம்ம சோதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் முற்றிலும் நம்ம அழியாதபடி நான் ஃபஸ்ட்டு சொன்னதை வாசிக்கலாம், முடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன சொன்னான்னு யாராவது எடுத்து வாசிங்க பார்ப்போம்.
2 கொரிந்தியர்.
அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கு. ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்.
2 கொரிந்தியர்.
வெரி குட், பசங்களுக்கெல்லாம் இருக்கு.
2 கொரிந்தியர்
Very good, very good. Yes, 2 Corinthians 4:10.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை.
சேர்ந்து வாசிக்கலாம், சபையார் அனைவரும் சேர்ந்து வாசிக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா யாக்கோபுக்கு ஒரு மனுஷன் தொந்தரவு பண்ணா, ஆனால் கர்த்தர் அவனை அழிக்க விடலை, ஆசீர்வதிக்க தான் விட்டார், ஆசீர்வதிச்சு தான் அனுப்புனாரு. நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன், உனக்கு சொன்னதை செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த 2024 முழுவதும் நான் பாத்திரவான் என்பதற்கு அதிகமாகவே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ரெடியா? வாசிக்கலாம்.
நாங்கள்
நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்து மனம் உடைவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவதில்லை.
கீழே தள்ளப்பட்டும்
ஹல்லேலூயா. இது 17, 18 அதே சாப்டர். மேலும் காணப்படுகிறதல்ல
காணப்படாதவைகளை நோக்கி அதிசீக்கிரத்தில்
நமக்கு நீங்கும் லேசான உபத்திரவத்திற்கும் அதிகமான நித்திய கனமகிமை உண்டாகிறது. ஏனெனில் காணப்படுகிற அநித்தியமானவைகள் காணப்படாதவைகள் நித்தியமானவைகள். இந்த ரெண்டு வசனத்திலிருந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன கர்த்தர் கொடுத்ததுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் எடுத்ததுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் கொடுக்காததுக்கும் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பக்கத்து பாசம்னா கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கலையா, வேலையா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், வருமானமா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அது கொடுக்காததுக்கு ஸ்தோத்திரம். ஃபர்ஸ்ட் கொடுத்ததுக்கு எடுத்ததுக்கு, இப்போ கொடுக்காததுக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா காணப்படுகிறவர்கள் அல்ல, காணப்படாதவர்களை நோக்குகிற நமக்கு அது உபத்திரவம் தான் இல்லையா? என்கிட்ட அது கிடைக்கவே இல்லைங்க, அது கஷ்டம் தானே நமக்கு. ஒரு விஷயத்தை நம்ம ப்ரே பண்ணிட்டே இருக்கோம், அது கிடைக்கவேனா அது கஷ்டம் தான். அதான் ஆண்டவர் சொல்றாரு, அது சீக்கிரத்தில் நீங்கிடும். பக்கத்தை பஸ் சொல்லுவோம், அது சீக்கிரம் டார்லிங், அது சீக்கிரத்தில் நீங்கிடும் லேசான உபத்திரவம், அது சீக்கிரத்தில் நீங்கிடும் லேசான, இது லேசான உபத்திரம் தான். ஆனா அதி சீக்கிரத்தில் கர்த்தர் நீக்கி நமக்கு ஒரு நித்திய கன மகிமையை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இக்காலத்து பாடுகள் வரப்போகிற மகிமைக்கு ஒப்பாகாது. நீங்க ஏதாவது ஒண்ணு ஜெபிச்சுட்டு இது கிடைக்கவே இல்லை அப்படின்னு உட்கார்ந்து இருந்தீங்க அப்படின்னா அதை வரப்போகிற மகிமைக்கு ஒப்பாகாது. இப்ப கிடைச்சிருச்சுன்னா அந்த மகிமையா இருக்காது, இனிமேல் கிடைக்க போது அது மகிமை, அது காணப்படலை. அதனாலதான் அதிக கன மகிமை. ஸோ பக்கத்தை பார்த்து சொல்லுங்க, இன்னும் அதிக கன மகிமை உங்களுக்கு வெயிட்டிங் இருக்கு. அது 2025 இருக்கலாம். நான் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. கண்களை மூடலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் மகா கிருபையும் இறக்கும் நல்ல நல்ல பிதாவே. அப்பா, எங்கள் சபையும் எங்கள் வீட்டாரையும் எங்கள் குடும்பங்களையும் ஆண்டவரே நீங்கள் இம்மட்டும் வழிநடத்தி கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் இந்த 2024 முழுவதும் கொடுத்ததுக்காய் நன்றி, எங்ககிட்ட இருந்து எடுத்ததற்காய் நன்றி, கொடுக்காமல் இருந்ததற்காகவும் ஸ்தோத்திரம். திரும்பி வந்து ஆண்டவரே அந்த பாத்திரவான அல்ல ஆண்டவரே, நானும் என் குடும்பமும் அதற்கு அதிகமாய் எங்களை ஆசீர்வதித்து மடிந்து போயிடுவோம், செத்து போயிடுவோம், விழுந்து போயிடுவோம், இதுக்கப்புறம் எழுந்திருக்க முடியாது என்று பல கோணங்கள் நாங்கள் நின்று அழுத நேரங்களிலும் கண்ணீர் வடித்த நேரங்களிலும் எங்களுக்கு அந்த அந்த பிரச்சனையை அதோடு முடிச்சிட்டு ஆண்டவரே எங்களுக்கு ஒரு புதிய வாழ்வை நீங்கள் தொடங்கி வைத்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே எங்கள் சபையை நான் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறோம். அப்பா அந்த 2024 கண்ட கஷ்டத்திற்கும் கண்ணீருக்கும் உபத்திரவத்திற்கும் ஆண்டவரே அப்பா நீங்கள் அதிக கன மகிமை 2025 ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கொடுக்க போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். மகனே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததை நீங்கள் சொன்னீங்க அப்பா. திரும்பி வந்து ஸ்தோத்திரம் சொல்லும்போது அப்பா யாக்கோபு எப்படி பொருத்தனை நிறைவேற்றினானோ, இங்க அநேகர் வந்து உங்க அப்பா பொருத்தனை நிறைவேற்றிருக்காங்க ராஜா. அதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வருங்காலங்களிலும் அவங்க என்னென்ன பொருத்தனை பண்றாங்களோ அவங்க கூட இருந்து அவங்க போகிற எல்லா இடத்துலையும் அவங்களை காப்பாற்றி உண்ண உணவும் அப்பா உணவும் உடுக்க வஸ்திரமும் அப்பா தகப்பன் எல்லாவற்றையும் கொடுத்து அப்பா அவங்களை சமாதானமாய் நீங்கள் இந்த வரப்போகிற காலம் நடத்த போகிற கிருபைக்காக நன்றி செலுத்திக்கிறேன். கிடைக்காத விஷயத்தை நீங்கள் கன மகிமையாய் அதிக கன மகிமையை கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.